Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். நீங்கள் அவராலே பராக்கிரமம் செய்வீர்கள். இந்த உலகத்திலே அநேகர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம், உங்கள் வாழ்வாதாரங்களை பாதிக்கும்படி செய்யலாம். ஆனாலும் இவைகளின் மத்தியிலே நீங்கள் சொல்ல வேண்டியது, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் பயப்படேன் என்று. அப்படி நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிற கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பராக்கிரமம் செய்து உங்கள் சத்துருக்களை முறியடிக்க பண்ணுவார். அவர்கள் உங்களிடத்து தேடி ஓடி வருவார்கள். அவர்கள் உங்களிடத்து தேடி ஓடி வந்து மண்டியிட அவர் செய்வார். இப்படிப்பட்ட வைராக்கியத்தோடு கூட இருக்கிற உங்களை கொண்டு கர்த்தர் பராக்கிரமம் செய்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.